Welcome to Vani's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஹேர் பேக் தாங்க பார்க்க போகிறோம். அருமையான ஹேர் பேக்காக இருக்குங்க இது. நல்ல முடி கருகருன்னு நல்லா நேச்சராக பார்க்குறதுக்கே ரொம்ப ஷைனிங்காக சில்கியாக அடர்த்தியாக இருக்குங்க. திக்னஸ் கொடுக்கும்.
செம்பருத்தி இலை மருதாணி ஹேர் பேக் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது. இளநரையை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. அதே மாதிரி நல்ல முடி வந்து நல்ல டென்சிட்டியை உண்டு பண்ணி கொடுக்கும். இளநரை வராமல் தடுக்கிறதுக்கும் நம்மளோட ஹேர் வந்து நல்ல திக்னஸ் கொடுக்குறதுக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அடர்த்தி இருக்கும், ஆனால் கருகருன்னு இருக்காது. அது எல்லாமே நல்லா திக் பண்ணி கொடுக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 3 மந்த் ரெகுலராக போடுற மாதிரி இருக்கும். மாதத்தில் 2 நாள் 3 நாள் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மாதம் ஒரு நாள் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டிங்கன்னா லைஃப் ஃபுல்லாகவே அந்த இளநரை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தடுத்துடலாம். ஆர்டிஃபிஷியலாக எதுவும் வாங்கி அப்ளை பண்ணாமல் பார்த்துக்கலாம். நான் வந்து 1 கப் மருதாணியும் அரை கப் செம்பருத்தி இலையும் எடுத்துருக்குறேங்க. உங்களோட முடி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்து எடுத்துக்கோங்க. செம்பருத்தி இலையை விட மருதாணி இலை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மருதாணி இலையை ஹைலைட் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. மருதாணி இலையும் செம்பருத்தி இலையும் மட்டும்தான் நம்ம போட்டு அரைக்க போகிறோம். இந்த ரெண்டையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. மருதாணி இலை கொஞ்சம் நைஸாக அரைப்படுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால நீங்கள் எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் அரைக்காமல் ரொம்ப தண்ணியாட்டமும் அரைக்காமல் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும். தண்ணியாட்டம் இருந்தாலும் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஓரளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதிலே வந்து ஆஃப் லெமனை பிழிஞ்சு நல்லா நைஸாக அரைச்சிட்டு அப்புறம் ஹேரில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த ஹேர் பேக் போடுறதுக்கு முன்னாடியே ஹேர் நல்லா வாஷ் பண்ணியிருக்கணுங்க. சிக்கு இல்லாமல் நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ஒரு சிக்கு கூட இல்லாமல் நல்லா தலை சீவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அப்ளை பண்ணணுமா, அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கீழே சிந்தாமல் செதறாமல் அப்ளை பண்ண முடியும். ஸ்கேல்ஃபில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணினாமே போதும். ஸ்கேல்ஃபில் பட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக ஐயோ ஸ்கேல்ஃபில் படாமல் பண்ணணுமே அப்படிங்கிற பயமே தேவையில்லை. ஸ்கேல்ஃபில் பட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடியெல்லாம் உதிரவே உதிராது. அதனால் ஸ்கேல்ஃபில் படாமல் பண்ணணும் அப்படிங்கிற அந்த கேர்லாம் எடுத்துக்கவே தேவையில்லை. நீங்கள் பாட்டுக்கு ரேண்டமாக அப்ளை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு இந்த மாதிரி லேயர் லேயராக எடுத்து அப்ளை பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஈவனாக அந்த கலர் ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் வந்து லேயர் லேயராக எடுத்து கரெக்டாக பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கே ஈஸியாக இருக்கும். அப்படியே ரேண்டமாக அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு இடத்துல அதிகமாகவும் ஒரு இடத்துல கம்மியாகவும் திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கும், இந்த மாதிரி மருதாணியை டைரெக்டாக அரைச்சிட்டு தலையில் அப்ளை பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஏன் எனக்குமே இருந்தது. ஏன்னா முடியில் அப்ளை பண்ணும்போது முடி ரொம்ப ரெட் ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, இப்படி ஆயிருமோன்னு. அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. நம்ம நினைக்கிற மாதிரி கிடையவே கிடையாது. அதெல்லாம் மணிக்கணக்கில் வச்சாதான். நம்ம இதை வந்து ஒரு half an hour, 1 hour, 1.5 ஹவருக்குள்ளே தான் நம்ம வாஷ் பண்ண போகிறோம். அதனால் வந்து ரெட்டாக பிடிக்கவே பிடிக்காது. 1 hour, 1.5 hour தாங்க இதோட டைமே.
இந்த டைமுக்குள்ளே நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட முடி நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த ரெட் கலரில் மாறும். அதனால் வந்து நீங்கள் இந்த ஷார்ட் பீரியடில் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இருக்காது. டைரெக்டாக அப்ளை பண்ணலாமான்னு கேட்பீங்க, கட்டாயம் அப்ளை பண்ணலாங்க. அதனால் எந்த பாதிப்பும் இல்லை. கையில் கலர் பிடிக்க தாங்க செய்யும். நம்ம மருதாணியோட கலர் வந்து கையில் பிடிச்சிரும், ரெட் கலரில் ஆகிடும். அதுக்கு நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணாலும் உங்களோட விருப்பம், அப்ளை பண்ணாலும் சரி, இல்லை எனக்கு அப்படி அந்த கலர் எனக்கு பிடிக்கல, நான் நெயில் பாலிஷ் போட்டுக்கிறேன், நான் நெயில் வந்து மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கவர் போட்டுக்கோங்க, ஹேண்ட் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஹேர் பேக் வந்து மற்ற ஹேர் பேக் மாதிரி வீக்லி 2 or 3 times போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. மந்த்லி 2 or 3 times போட்டிங்கனாவே போதும். அதுவுமே ஃபஸ்ட்டு 3 மந்த்துக்கு தான் மாதத்தில் 3 டைம் 4 டைம் போடலாம். அதுக்கப்புறம் ஆஃப்டர் 3 மந்த்துக்கு அப்புறம் மாதத்தில் ஒரு நாள் 2 நாள் போட்டிங்கனாவே போதும். அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டிங்கனாவே நல்லா உங்களோட முடி நல்லா கருகருன்னு ஷைனிங்காக பளபளன்னு இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம ஆர்டிஃபிஷியலுக்கு அடிமையாகி அடிமையாகி நேச்சரை நம்ம விரும்புகிறதே கிடையாதுங்க. இந்த மாதிரி நேச்சர்லாம் சின்ன வயசுலேயே பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டோம்னா அவங்க இதில் அடாப்ட் ஆகிட்டாங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக விரும்பவே மாட்டாங்க. ஆக்சுவலாக நேச்சர் வந்து யூஸ் பண்ணவங்களுக்கு தாங்க அந்த அருமை தெரியும். அவ்வளோ அருமையான ரிசல்ட் இருக்குங்க. இதுக்கு அதிகபட்சம் 1 மணி நேரம் தாங்க டைம். ஃபஸ்ட்டு 3 மந்த்து ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் டக்குன்னு அரைச்சி போட்டோம்னா அது ஒரு ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் மாதிரி ஆகிடும்.
மருதாணியெல்லாம் இப்போ நிறைய மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. நிறைய வாங்கி யூஸ் பண்ணலாம். மருதாணியை ஹேர் பேக் போட்டுட்டு அப்புறம் அவரி போடலாம், இல்லை கரிசலாங்கண்ணி போடலாம். இந்த மாதிரி மற்ற ஹேர் பேக்கும் யூஸ் பண்ணலாம்.
மருதாணி மட்டுமே போட்டு ஹேர் பேக் போட்டிங்கன்னா ஸ்ப்ளிட்டன்ஸ் வர ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் மருதாணி கூட ஒன்று கத்தாழை போடலாம், இல்லைன்னா செம்பருத்தி இலை போடலாம். இந்த ரெண்டு ஏதாவது மிக்ஸ் பண்ணி போடுங்க. மருதாணியை மட்டும் தனியாக போடாதீங்க. ஷாம்பு வந்து மைல்டாக போட்டுக்கோங்க. அதாவது கொஞ்சமாக போட்டு ஒரு மக்கில் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுங்கள். நிறைய ஷாம்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணாதீங்க, சுத்தமாக வாஷ் அவுட் ஆகிடும். அடி முடியிலேருந்து நுனி முடி வரைக்கும் ஈவனாக அப்ளை பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் இல்லை 1.5 ஹவர் அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அப்ளை பண்ணி 1 ஹவர் ஆகிடுச்சி, வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மருதாணி பேக் போட்டதுக்கப்புறம் நீங்கள் மருதாணி பேக் தான் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறது துளி கூட தெரியாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கருகருன்னு சாஃப்டாக சில்கியாக இருக்கும். அதே மாதிரி ஆஃப்டர் பிஃபோர் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். பேக் போடுறதுக்கு முன்னாடியும் பேக் போட்டதுக்கப்புறமும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஆனால் மருதாணி தான் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியாது. நல்லா சூப்பராக இருக்குங்க. அருமையான ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். 40+ ஏஜில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. இந்த ரெண்டையும் போட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா சொல்லுங்கள் இது எந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.